இன்றைக்கி சிக்கன் தந்தூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆறு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். லெக் பீஸ் வாங்கும் போதே இந்த மாதிரி கட் பண்ணி இடையில இடையில இப்படி கட் பண்ணி விட்டு வகுந்து விட்டு வாங்கிக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே சாரும். இப்போ வந்து இதை குக்கரில் ரெண்டு சத்தத்துக்கு வேக போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நான் அரை கப் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க அதில். இப்போ வந்து இதை ரெண்டு சத்தத்துக்கு வேக வச்சுருங்க. நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை கூட வச்சு வேக வைக்கணும். இந்த வேக வச்ச தண்ணி மீதம் இருந்துச்சுன்னா நீங்கள் குழம்போட சேர்த்துடலாம். இப்போ இதை ரெண்டு சத்துக்கு வைக்க போகிறேன். இப்போது அந்த த இப்போ இந்த தண்ணியை விட்டு சிக்கனை எடுத்து வச்சிடலாம். இப்போ என்னென்ன மசாலா தூள்னு சொல்கிறேன். இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். இது வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர். இது வந்து காரம் இருக்காது, கலருக்காக சேர்த்துருக்கேன். அது ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு உப்பு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலாயை சிக்கன்ல எல்லாம் எல்லா பக்கட்டும் நல்லா தடவிக்கங்க. இது வந்து வேக வச்ச சிக்கன்றதுனால வந்து தண்ணி விட்டுக்கிட்டு வராது. வேக வைக்காத சி சிக்கன் அந்த மாதிரி மேரினேட் பண்ணோம்னா கொஞ்சம் தண்ணியாயிரும் ஊறினதுக்கப்புறம். இது கொஞ்சம் தண்ணி வெளில வராது.
மூணு மணி நேரம் இதை மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் குக் பண்ணணும். இப்போ த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பிளேட்டில் எண்ணெய் தடவி இருக்கேன். டூ ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேடில் இருபது நிமிஷம் வச்சுருங்க கிரில்லில். இப்போது டென் வச்சு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் வைக்க போகிறேன். மொத்தம் இருபது நிமிஷம். இப்போது தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.